அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம மெய்யெழுத்துக்களை எப்படி ஒரு பாடல் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லித்தரேன், கவனிங்க. இக் இக் இக், மூக்கு மூக்கு, இங் இங் இங், உள்ளங்கை உள்ளங்கை, இச் இச் இச், உச்சி உச்சி, இன்ச் இன்ச் இன்ச், நெஞ்சம் நெஞ்சம், it it it, முட்டி முட்டி, இன் இன் இன், கண் கண், இத் இத் இத், கழுத்து கழுத்து, இந்த் இந்த் இந்த், கூந்தல் கூந்தல், இப் இப் இப், இடுப்பு இடுப்பு, இம் இம் இம், புருவம் புருவம், இ ஈ ஈ, வாய் வாய், இர் இர் இர், வை வியர்வை, இல் இல் இல், பல் பல், இவ் இவ் இவ், செவிப்பறை ஜவ்வு செவிப்பறை ஜவ்வு, இள் இள் இள், இதழ் இதழ், இல் இல் இல், தோள் தோள், இர் இர் இர், நெற்றி நெற்றி, இன் இன் இன், கன்னம் கன்னம். நன்றி குழந்தைகளா. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மெய்யெழுத்துக்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். மீண்டும் வேறு ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். தமிழை தொடர்ந்து கற்போம்.